ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Village Boy Raj. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வாலஜா நகரில் மிக பிரம்மாண்டமாக அமைந்துள்ள ஸ்ரீ படவேட்டம்மனுடைய திருவிழா ஊர்வலத்தில் தான் இருக்கோம். படவேட்டம்மன் பார்த்தீங்கன்னா ஆத்தங்கரையிலேருந்து கரகமாக அலங்கரித்து பக்தர்கள் அனைவரும் பால் குடம் எடுத்து கன்னத்தில் அலகு குத்தியும் திருவிழாவை வந்து சிறப்பிப்பதற்காக மிக பிரம்மாண்டமான முறையில் ஆட்டம் பாட்டத்துடன் ஊர்வலம் வந்துட்டு இருக்காங்க. அந்த ஊர்வலத்தில் தான் நம்ம இப்போ இருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா தார தப்பட்டையுடன் அந்த படவேட்டம்மன் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தெட்டு ஒரு குடம் ரெண்டு குடம் கிடையாது நண்பர்களே, ஆயிரத்தெட்டு பால் குடத்துடன் மிக பிரம்மாண்டமாக வலம் வராங்க வாலஜா நகரவே. அந்த அம்மன் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஒயிட் தப்பட்ட குழுவுடன் மிக பிரம்மாண்டமான முறையில் யா அலங்கரித்து இந்த வாலஜா நகரையே ஒரு கலக்கு கலக்கு கலக்கி கொண்டு இந்த வாலஜா நகரை வலம் வந்து கொண்டு இருக்காங்க. அந்த அம்மன் பாருங்க, பார்க்கவே அப்படியே கண் கோடி வேண்டும். திருவிழானா இப்படி தான் இருக்கணும், ஆட்டம் பாட்டம்னா இப்படி தான் இருக்கணும், அடினா இப்படி தான் இருக்கணும், வழிபாடுனா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு மிக பிரம்மாண்டமாக செய்கிறாங்க நண்பர்களே. பயங்கரமாக இருக்கு. நானும் பல திருவிழாவில் வீடியோ எடுத்திருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு வீடியோவை நான் எங்கேயும் பார்த்தது கிடையாது. இந்த மாதிரி ஒரு திருவிழாவை பார்த்தது கிடையாது. அங்கே பாருங்க, நம்ம ஐயா ஆடுறாரு பாருங்க. மிஸ்டர் ஒயிட் தப்பட்ட குழுவுடன் சேர்ந்து எப்படி ஆடுறாரு பாருங்க அந்த அம்மன் முன்னாடி. வா அப்பா அருமையாக இருக்குது. இதுதாங்க அடி, இதுதாங்க ஆட்டம், இதுதாங்க திருவிழா. மக்களே, நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க அம்மன் படத்தில் ஒரு டைலாக்கு, மேலே தாளத்தோட அந்த வாதியம் முழங்க எனக்கு திருவிழா நடத்திக்கணும் போல இருக்குடா அப்படின்னு அந்த அம்மனே இறங்கி வந்து ஒரு குழந்தை ரூபத்தில் சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க அடினா அடி, இதுதான் அடி, திருவிழானா இதுதான் திருவிழா. அந்த அம்மன் பாருங்க எவ்வளோ கம்பீரமாக ராஜ தோரணையில் அப்படியே அந்த அம்மனுடைய கரகத்தை பார்த்தா பா ஒரு கண்ணு பத்தாது, ரெண்டு கண்ணு பத்தாது நண்பர்களே, ஆயிரம் கண்ணு இருந்தால் கூட பத்தாது. அவ்வளோ அழகு இந்த திருவிழா, அவ்வளோ அழகு. அந்த அம்மன் அவ்வளோ அழகு, இந்த ஆட்டம் பாட்டம் அவ்வளோ அந்த படவேட்டம்மன் பார்த்தீங்கன்னா, படவேட்டம்மன்னாவே ஒரு தனி அழகு. அதுவும் வந்து இந்த திருவிழா ஒரு ராஜ அலங்காரத்தோட ராஜ தோரணையோட இந்த வாலஜா நகரையே வலம் வராங்க. வாலஜா வாலஜா மக்களெல்லாம் உண்மையிலே சொல்ல போனால் ரொம்ப கொடுத்து வச்சவங்க, ரொம்ப புண்ணியம் பண்ணவங்க. வாலஜா நகர் வந்து ஆன்மீகத்துக்கு ஆன்மீக நகர் மாதிரி. அங்கே பார்த்தீங்கன்னா எல்லா கோவிலும் இருக்கும், எல்லா சாமியும் இருக்கும், எல்லா திருவிழாவும் நடக்கும். அது இந்த ஆடி மாதம், அதுவும் நாற்பத்தி ஆறாவது வருட திருவிழா இந்த படவேட்டம்மனுக்கு. ஆடி வெள்ளி, அதுவும் நாலாவது வெள்ளி. அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வரலட்சுமி நோன்பு, பௌர்ணமி, ஆடி நாலாவது வெள்ளி, ஆடி மாதம் அறுபது வருஷத்துக்கு ஒரு முறை வர ஒரு நல்ல ஒரு அற்புதமான நாள். இந்த திருவிழா அன்னைக்கு நடக்குதுன்னா அந்த அம்மனுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். உண்மையிலே இந்த வாலஜா மக்களெல்லாம் ஆயிரத்தி எட்டு பால் குடம் எடுத்து, அது ஒன்று ரெண்டு கிடையாது, நீங்களே பாருங்கள் சொல்லும் போது எப்படி இருக்குது. ஆயிரத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு பால் குடம் எடுத்துட்டு அந்த அம்மனுக்கு பால் அபிஷேகம் செஞ்சு அந்த படவேட்டம்மன் மனசை குளிர வச்சு குளிர வச்சு திருவிழாவை பயங்கரமான வெகு சிறப்பாக கண்களுக்கு ஒரு குளிர்ச்சியான குளிர்ச்சியான முறையில் திருவிழாவை மிக அருமையாக மிக மிக அற்புதமாக செய்கிறாங்க. குழந்தைகள்ல இருந்து பெரியவங்கள் வரை ஒரு அம்மன் மேலே ஒரு அன்பு, பக்தி, பாசம் எல்லாத்தையும் வெளிப்படுத்துகிறாங்க. அந்த அம்மன் வர அழகை பாருங்க, அம்மன் வர தோரணையை பாருங்க, எப்படி வரா பாருங்க நம்ம அம்மா, இந்த படவேட்டு அம்மன், இந்த ஆதி அங்காள பரமேஸ்வரி அம்மன், ஊரை காக்கிற ஆடி அருமையான அந்த ஆத்தா பாருங்க, அவ்வளோ அழகு. அந்த கரகம் பாருங்க, அவ்வளோ அழகு. அந்த கரகத்துக்கு பின்னாடி பாருங்க, ஆயிரத்தி எட்டு பால் குடம். எப்படி ஆயிரத்தி எட்டு பால் குடம் எப்படி வருது பாருங்க. இந்த வாலஜா நகரே முழுக்க முழுக்க ஒரு மஞ்சள் ஆடை, சிகப்பு ஆடை, அப்படியே அந்த ஊர்ல எங்க பார்த்தாலும் மஞ்சள் கலரு, சிகப்பு கலரு அப்படின்னு ஒரு அருமையான ஒரு கலர்ஃபுல்லான நாள். ஆடி நாலாவது வெள்ளி, படவேட்டு அம்மனுடைய பால் குடம், ஊர் வலம் வருதல் அம்மன். பா இங்க பாரியா எப்படியா தெரியுது, ஒரு தலையா ரெண்டு தலையா, ஆயிரத்தி எட்டு தலை பால் குடம். கண்ணு கெட்டின தொலை வரைக்கும் எப்படி வராங்க பாரு. இதுதான் ஏன் திருவிழா, இதுதான் ஏன் பால் குடம். முன்னாலெல்லாம் பாட்டுலலாம் வரும், படைவேட்டி எல்லையிலே குடியிருப்பா. அதெல்லாம் என்னையா வரிகள். அந்த அம்மனை பாருங்க, அந்த அம்மன் பாருங்க, எல்லா வீதியிலையும் பூசை வாங்கிட்டு போகிறாங்க. பின்னாடியே பக்தர்கள் எல்லாம் அப்படியே லைனாக போயிட்டுருக்காங்க. எவ்வளோ அந்த அம்மன் வந்து ஊரை காக்குது அப்படின்றது இதை பார்த்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஊரில் இருக்கிற அனைத்து ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேண்டுதல் ஒவ்வொரு வேண்டுதலுக்காகவும் பால் குடம் எடுத்துட்டு எப்படியெல்லாம் போகிறாங்க பாருங்க. அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குதுயா. வாழைச்சானா வாழைச்சாதான், அப்படியே கலர்ஃபுல்லாக. அது மஞ்சள் சிகப்பு. வாலஜா நகருக்கு மஞ்சள் சிகப்பு கலர் நகரம்னு வச்சிடலாம். அவ்வளோ அழகு, அவ்வளோ அழகு. நீங்களே பாருங்கள், உங்களுக்கே தெரியும். வருடம் வருடம் மறக்காமல் நடக்கிற திருவிழா இது. அங்கே பாருங்க, அப்படியே கன்னத்தில் அழகு குத்திட்டு எப்படி நடந்து வராங்க பக்தர்கள் அனைவரும்.
பாரியா பாரு, அம்மன் அலங்காரத்தை பாரு, அம்மனுடைய தோரணையை பாரு, அம்மனுடைய அழகை பாரு. அப்படியே கரகத்தை ஆத்தங்கரையில் சிங்காரிச்சு அப்படியே தேரில் வரா அந்த ஆத்தா, அந்த எல்லை படவேட்டம்மன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகு. மக்கள் கூட்டத்தை பாரு, நம்ம பக்த கோடிகளின் அன்பை பாரு. இதல்லவா திருவிழா, இதல்லவா பக்தி, இதல்லவா அம்மன் மீது உள்ள பாசம், அன்பு. இந்து கடவுளை நம்பாதவங்க நிறைய பேர். இந்து கடவுள் மட்டும் இல்லை, எல்லா எல்லா மதத்தோடைய கடவுளை நம்பாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நம்புகிற மக்களை பாரியா, எப்படியெல்லாம் வழிபடுறாங்க, எப்படியெல்லாம் வழிபடுறாங்க. எல்லா கடவுளும் இருக்குது, எல்லாருக்கும் எல்லா மதத்துலேயும் கடவுள் இருக்குது, எல்லாருக்கும் எல்லாமே பெருசு பெருசு. இந்து மக்களுக்கு அந்த அம்மனை அலங்கரித்து அந்த அம்மனுக்காக நம்ம நம்மளை வருத்தி அப்படியெல்லாம் திருவிழா செய்யணும்னு அவ்வளோ ஆசை, அவ்வளோ அன்பு, அவ்வளோ பற்று அந்த கடவுள் மீது. மக்கள் மனதில் ஆயிரம் கவலை இருந்தாலையும் இந்த திருவிழான்னு வந்துட்டா அவங்க மனதிலும் சரி அவங்க முகத்துலேயும் சரி அவ்வளோ புன்னகை. சண்டைக்காராக இருந்தால் கூட இந்த திருவிழாவில் பேசிப்பாங்க. இந்த திருவிழா அவங்கள ஒன்று சேர்த்தும். அதுக்கு தான் நடத்துறது இந்த திருவிழா வைபவம். வாலஜா மக்களெல்லாம் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க. இவ்வளோ அழகான திருவிழாவை செய்கிறாங்க, அவ்வளோ அழகான அம்மனை வச்சுருக்காங்க, அவ்வளோ அழகான அம்மனுக்கு அவ்வளோ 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 அழகு திருவிழா செய்கிறாங்க, அவ்வளோ வழிபாடுகள் உண்டு. காசு பணத்தை இங்கே யாரும் பார்க்க கிடையாது. அந்த அம்மனுடைய அன்பை தான் பார்க்குறாங்க, அந்த அம்மனுடைய சந்தோஷத்தை பார்க்குறாங்க. அந்த அம்மன் அள்ளி கொடுக்குது நமக்கு. அந்த அம்மனுக்கு நம்ம சந்தோஷப்படுத்துகிறோம், அந்த அம்மனுக்கு அம்மன் நமக்கு அள்ளி கொடுக்குறா.
ஓகே மக்களே, இந்த மாதிரி ஆன்மீக வீடியோலாம் பார்க்கணுன்னா நம்ம வில்லேஜ் பாய் ராஜ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக இதை போல் வேறொரு வீடியோ, வேறொரு திருவிழா, வேறொரு ஊரில் கண்டிப்பாக மீண்டும் சந்திப்போம். எல்லாருக்கும் பாய்.